என்னுடைய பெயர் வந்து கலைமணி. நான் வந்து பிள்ளாரவன் கேட்லேருந்து வர்றேன். இந்த கோயிலுக்கு வந்து ஒரு நாலஞ்சு வருஷமாக தொடர்ந்து கண்டினியூ வந்துக்கிட்டு இருக்கேன். காரணம் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு தடவை வரையில் நான் யூடியூப்பை பார்த்து தான் வந்தேன். யூடியூப்பை பார்த்து தான் தெரிஞ்சு வந்து உங்களை பார்க்கணும் அப்படின்னு சின்ன வயசுலேயே வந்து நாகாத்தம்மன் வந்து விளையாடுது அப்படின்னு தெரிஞ்சு கேள்விப்பட்டு தான் வந்தேன். வந்ததுக்கு அப்புறம் சில மாற்றங்கள் இருக்குது. நிறையா மனஸ்தாபம் கஷ்டங்கள் இருந்தது, படிப்படியாக குறைஞ்சிது. அது மாதிரி வாக்கு கேட்கல அவங்க சொல்கிறத நம்ம கரெக்டாக செய்யணும். அப்போதான் அது வந்து நிவர்த்தி ஆகும். அவங்க என்ன சொல்கிறாங்க நம்ம அந்த போட்டு அது செய்யக்கூடாது, செய்கிற மனநிலையில இல்லைன்னா அது நிறைவேற மாட்டேங்குது. சில இதுக்கு தீர்வு இங்கே அம்மா சொல்லிடுறாங்க, இங்கே தீர்வு கிடச்சிருது அம்மாவுக்கு.
ஐயர்
நல்லாவும் இருக்குது. நான் கண்டினியூ வந்துக்கிட்டு இருக்கோம். நானும் வந்து என்னுடைய ஃப்ரெண்டும் வந்துக்கிட்டு இருக்கோம். எங்கள் மனசு பொறுத்தவரைக்கும் திருப்தியாக இருக்குது. நிறைய மக்கள் வந்து பயனடைகிறாங்க. ஆனால் அம்பாளை வந்து மனப்பூர்வமாக வந்து நம்ம வந்து மனசை நினைச்சா மட்டும்தான் அது நடக்கும்.
இங்க வந்து
ஏனோ தானோ ஏனோ தானோ வந்தால் மட்டும் நடக்காது.
எவ்வளவு நாட்கள்ல அஹ், நினைச்ச காரியம் கை கொடுக்கும்?
நான் ஆறு ஏழு வருஷமா வந்துக்கிட்டு இருக்கேன். காரியம்னா அது ஆறு மாதத்துக்கு நடக்கலாம், மூணு மாதத்துக்கு நடக்கலாம், ஒரு இருபது நாள் நடக்கலாம், இன்னும் நடந்துடும் இருக்கு.
ஒரு மாற்றம் இருக்கு இங்க வந்தா.
ஆனால் கண்டினியூ அம்பாளை வந்து தரிசனம் பண்ணணும், அப்போதான் சீக்கிரம் நடக்கும்.
நீங்க பார்த்த வரையும் வெளியூர்ல இருந்துலாம் வராங்களே,
வராங்க வந்து நல்லபடியாக சொல்கிறாங்க, எல்லாருமே நல்லா இருக்காங்க. இதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. அரசு உத்தியோகத்துக்கெல்லாம் வந்து வேண்டிக்கிட்டு நிறையா வந்து நல்லது நடக்குது அப்படின்ட்டு நிறைய பயனடைஞ்சிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் மனசு திருப்தியாக இருக்குது, சந்தோஷமா இருக்கு.
இங்க ஒரு தெய்வ சக்தியை உணர்றீங்க இப்போ.
இருக்கு. ஆமாம், கண்டிப்பாக உணர்றோம். இப்போ இங்கே வந்து வரணும்னா நம்மளுக்கு ஒரு தெய்வத்தோடைய அருள் இருந்தால் இங்கே வரலாம். எல்லாருமே இங்கே வர முடியாது. நீங்கள் என் ஃப்ரெண்டு வரணும்னு நினச்சா கூட வர முடியலை, நான் மட்டும் தான் வந்தேன். ஆனால் எல்லாரும் வர முடியாது. தெய்வ அருள் இருந்தால் மட்டும்தான் அவங்கள பார்க்கணும்னு வரணும். ஆனால் வந்துட்டோம்னா தொடர்ந்து அம்பாளுடைய அனுகிரகம் கண்டிப்பாக உண்டு.